விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இது இப்போ தான் பேசுகிறோம்னு இல்லை, ஆல்ரெடி 4-5 தடவை பேசிட்டோம். இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் இருக்கு இல்லையா, இந்த திட்டம் கொண்டு வந்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குது. சரி ஓகே, என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து ஒரு சின்ன ஐடியா மண்டைக்குள்ளே தோணியிருக்கு. ஸோ அதை உங்களோட ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அந்த அவங்களெல்லாம் வந்து விவசாய பணிக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது ஒரு ஐடியா கிடையாது. அதை தாண்டி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்திருக்கு. ஆக்சுவலி இந்த திட்டம் வந்த புதுசில் இப்படி தான் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிக்கோளோட வந்திருக்காங்க. பட் அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தினால ஃபுல்லாக மாறி போயிடுச்சு. ஸோ அது என்ன விஷயம் அண்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம கிளியராக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம சேனலுக்குள்ளே போயிடலாம். அதாவது இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் இருக்குல்ல, அது வந்து மகாத்மா காந்தி ஊரக வளர்ச்சி திட்டம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம வந்து 100 நாள் வேலை வாய்ப்புன்னு சொல்லுவோம், இல்லைனா ஏரி வேலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், குட்டை வேலை அப்படின்னு சொல்லி நம்ம பகுதிகளில் சொல்லுவோம். ஓகேவா? அப்படி இருக்கக்கூடிய இந்த வேலை வந்து சரியாக 100 நாள், ஒவ்வொரு நபருக்கு ஒரு குடும்பத்துக்கோ ஒரு 100 நாள் வேலை அப்படிங்கிறதான் கணக்கு. ஓகேங்களா? ஒரு குடும்பத்துக்கு 100 நாள் வேலை அப்படிங்கிறது கணக்கு. அப்படி இருக்கிறப்ப இப்போ எனக்கு என்ன வருது அப்படின்னா, 100 நாள் அப்படிங்கிறது ஓகே. இப்போ வருஷம் ஃபுல்லாக அந்த 100 நாளை கணக்கு பண்ணி கொடுக்குறாங்க இல்லையா, இந்த பிட்டு இந்த பிட்டு இந்த பிட்டுன்னு சொல்லி வருஷம் ஃபுல்லாக 100 நாள் கணக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஈவன் இந்த விவசாயத்துக்கு ஆட்கள் தேவைப்படுற டைமில் கூட அந்த ஒரு வேலையை கொடுக்குறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ அதுமாரி கொடுக்க வேணாம். விவசாய வேலைகள் இருக்கிறப்ப அந்த ஏரி வேலையை கேன்சல் பண்ணுறோம், கிடையவே கிடையாது. இல்லை இதுக்கு வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்டயோ ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கிட்டயோ அப்ரூவல் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. உள்ளூரில் இருக்கவங்க நினச்சா போதும். ஏரி அந்த விவசாயம் நடக்கக்கூடிய நாட்களாக பார்த்திங்கன்னா அந்த செப்டம்பர் மாதத்துலேருந்து ஜனவரி மாதம் வரைக்கும் ஏரி வேலையை வைக்காதே விட்டுறலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இருக்கிற நிதி இருந்துட்டு போயிட்டே இருக்கட்டும். அந்த ஒரு 6 மாதம் வந்து எந்த வேலையுமே வைக்க வேணாம். அந்த ஏரி வேலையை அப்படிங்கிற ஒரு வேலையே இல்லாத இருந்துட்டால் கூட சந்தோஷம். இதுவே இப்போ வந்து அவங்க பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் எடுத்து இப்போ February, March, April, May, June, July, August வரைக்கும் 7வது மாதம் வரைக்கும் வச்சுக்கிட்டோம். இல்லைனா 6வது மாதம் வரைக்கும், அதாவது பார்த்தீங்கன்னா 2வது மாதத்துலேருந்து 7வது மாதம் வரைக்கும் கணக்கு வச்சுக்கிட்டோம்னா மொத்தம் 181 நாள் கணக்கு வருது. ஓகேங்களா? இந்த 181 நாள் இந்த லீவு, அந்த சனி ஞாயிறு வாரத்து, அரசாங்க விடுமுறை, இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா, ஸ்பெஷல் லீவு இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா ஒரு 42 நாள் வருது. அந்த 42 நாள் கழிச்சா கிட்டத்தட்ட 139 நாள் ஒர்க்கிங் டேஸ் வருது. அந்த 139 நாளில் 100 நாள் வேலைக்கு வச்சுக்கிங்க, மீதி 39 நாள் இப்படியே போயிட்டு போகுது. ஸோ அப்போ இந்த ஒரு 100 நாளில் வேலை வச்சாங்க அப்படின்னா ஏரி வேலையோ 100 நாள் வேலை திட்டமோ அந்த குட்டை இதுங்கிறதோ எந்த வேலையை வச்சாலுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம், இல்லைப்பா என்னால் இவ்வளோ காலம்லாம் மழை பெய்யாதெல்லாம் இருக்காது, நடுவில் மழை பெய்யும் அப்படின்னா அப்போ அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணுமா இல்லையா? ஸோ கணக்கென்னமோ இவ்வளோ தாங்க, சிம்பிளான கணக்கு தான். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 139 நாளில் நம்ம 100 நாள் வேலையை கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிறோம்.
ஏன்னா இப்படி ஒரு விஷயம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருக்க தலைவர்கள் நினச்சாவே இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணக்கூடிய விஷயங்கள். தலைவர்களுக்கு ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து பண்ணாலே இந்த ஒரு விஷயம் வந்து பாசிபிள். அதை விட்டுட்டு நம்ம இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டையோ ஸ்டேட் கவர்மெண்ட்டையோ குறை சொல்லிகிட்டு இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா யூஸே கிடையாது. நம்ம லோக்கலில் என்ன விஷயத்தை சாதிக்க முடியுமோ அதை நம்ம சாதிச்சுக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்க, 100 நாள் வேலை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகே, 100 நாள் வேலை கொடுத்துடலாம். 139 நாள் 100 நாள் கொடுக்குறது ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. இல்லை என்னால் வந்து ரெண்டாவது மாதம்லாம் மழை பெஞ்சி வேலை இருக்குது அப்படின்னா ஓகே, ரெண்டாவது மாதத்தை விட்டு மூணாவது மாதம் ஆரம்பிப்போம். 1/3/2024 இருந்து 31/7/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 152 நாள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அந்த 152 நாளில் 35 நாள் வந்து பார்த்திங்கன்னா ஹாலிடே வருது. 117 நாள் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் லீவ் இல்லாத நாளாக வருது. 117 நாள். அப்போ இந்த 117 நாளில் 100 நாள் வேலை கொடுக்குறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே. ஸோ நாம் வந்து இப்படி மூவ் ஆகி கொண்டு போனோம் அப்படின்னா அந்த ஏரி வேலை, இந்த 100 நாள் வேலையால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் வராது விவசாயத்தை சார்ந்தது. ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறப்படுது அப்படின்னா, நம்ம வந்து இந்த ஏரி வேலைக்கு போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கூலிகள் அதிகமாக கேட்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா 100% உண்மை. என்ன காரணம் அப்படின்னா, இந்த நம்ம விவசாய பணிகள் நடக்கிற அதே டைமில் ஏரி வேலை, அந்த 100 நாள் வேலையும் வச்சிட்றாங்க. ஸோ அதனால் இந்த ஒரு பிரச்சனை வருது. இதே டோட்டலாக இந்த பக்கம் வெளியே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா வேறு எதுவுமே நடக்க வாய்ப்பு இல்லை. கிட்டத்தட்ட அந்த 4-5 மாதங்கள் வேறு வேலையே கிடையாது, விவசாய பணிகள் மட்டும்தான் பண்ணணும் அப்படிங்கிற ஆரம்பிச்சுல ஆட்டோமேட்டிக்காக அவங்க நார்மலான கூலிக்கு வந்துடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சீசனில் வந்து பெருசாக இருக்க போகிறது இல்லை. ஓகேங்களா? 2 போகம் மழை பெய்யறது அது அப்போ பார்த்துக்கலாம். ஒரு போகம் மழையில தானே இப்போ நம்ம பேசுகிறோம். ஏன்னா இந்த வருஷம் ஒரு போகம் தான் மழை. இப்போ இந்த 100 நாளில் வச்சு விட்டுட்டுமே, இப்போ ரெண்டாவது மாதம் மூணாவது மாதத்துலேருந்து ஏழாவது மாதம் வரைக்கும் வச்சு விட்டுட்டோம். ஆகஸ்ட் மாதம் மறுபடியும் 100 நாள் முடிஞ்சு போயிடும். இந்த வருஷத்துக்கான டார்கெட் முடிஞ்சு போயிடும். முடிஞ்சு போயிடுச்சுன்னா வேலை முடிஞ்சு போச்சு இல்லையா? ஸோ இது மாதிரி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த ஒரு விஷயம் அக்ரி பண்ணி தான் ஆகணும். என்னென்னா இதனால் கூலி ஏறி போயிடுச்சு அப்படிங்கிறத அக்ரி பண்ணி தான் ஆகணும். யாரும் ஏரி வேலைக்கு வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதையும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அதான் நிறையா பேர் சொல்கிறதா, ஏன்னா போய் நிழலில் உட்காந்துட்டு நான் வாங்குறத விட உன்கிட்ட வந்து காட்டில் வேலை செஞ்சு 200 ரூபா வாங்குவேனா அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து நடக்கிறதா. அப்படி இருந்தாலுமே இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா விவசாய பணிகளுக்கு ஆளுங்க போயிட்டு தான் இருக்காங்க. எல்லா ஏரியாவிலையுமே போகாத இருக்கிறதெல்லாம் கிடையாது. எங்கள் ஏரியாக்களையுமே அதுக்காக கொண்டு வந்ததாக இப்போ என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சில ஊரில் இப்போ 100 200 பேர் 300 பேர் இருக்காங்கன்னா அவங்களது வந்து இப்போ ஃபஸ்ட்டு 50 பேர் ஒரு வாரம் மாதத்தோட, அடுத்த 50 பேர் அடுத்த வாரம், அதுக்கு 50 பேர் அடுத்த வாரம், அதுக்கு 50 பேர் அடுத்த வாரம் அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 வாரத்துக்கு பிரித்து அவங்க வேலைகளை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ மீதி இருக்க 50 பேர் சும்மா தான் இருப்பாங்க. அந்த 50 பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 பேரோ 10 பேரோ மக்காசோளம் ஒடிக்கிறதுக்கோ ஊன்றதுக்கோ வேலைக்கு போகிறாங்க. அப்படிங்கிறப்ப வந்து ஈக்குவலாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஏன்னா அந்த 50 பேர் தானே, மீதி இருக்க 150 பேர் ஃப்ரீயாக தானே இருக்க போகிறாங்க, அவங்க வேலைக்கு போவாங்க இல்லையா? ஸோ இப்படி ஒரு கால்குலேஷனில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பகுதிகள் என்ன மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறேன், டோட்டலாகவே கண்ட்ரோல் பண்ணிடலாம். அந்த சீசனில் ஏரி வேலையே வேணாம் அப்படின்னு சொல்லி டோட்டலாக க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக விவசாய பணிகளுக்கு ஆளுங்க வர ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? நம்ம அந்த வேலையே வேணான்னு சுத்தமாக ஒதுக்க சொல்லலை, கொடுங்க. விவசாய பணிகள் இல்லாத டைமான அந்த March to May, June, July இது வரைக்கும் கொடுத்தோம் அப்படின்னா விவசாயிகளுக்கும் நல்லதாக இருக்குமே. நான் விவசாயம் பண்ணுறேன், நான் கூட அந்த 100 நாள் வேலைக்கு போவேன். ஏன்னா அப்போல்லாம் காஞ்சி போயிருக்கும், ஒன்றும் காட்டுலேயும் வேலை இருக்காது. நானும் அந்த வேலைக்கு போவேன், நானும் பயனடைவேன் இல்லையா?
ஸோ இதுதான் நான் நினைக்கிறது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் டைப் பண்ணுங்கள். இல்லை உங்கள்கிட்ட வேறு ஏதாச்சும் ஐடியா இல்லைப்பா இதெல்லாம் செட் ஆகாது வேறு ஐடியா இருக்குது அப்படின்னாலும் கொடுங்க. இதில் இன்னும் ஐடியாஸ்லாம் ஆல்ரெடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வயல்களுக்கு விவசாய பணிகளும் கொண்டு போகலாம், 100 நாள் வேலையிலேயே வரட்டும், நம்ம விவசாய பணிகளுக்கு கொண்டு போயிடலாம், அதை எழுதி கொடுத்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னா சுத்தமாக சாத்தியமே இல்லை. ஏன்னா இந்த ஒரு விஷயம் ஆல்ரெடி எங்கள் ஊரில் ஒருத்தர் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தாங்க. இம்ப்ளிமெண்ட் பண்ணதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நீ உங்கள் அப்பா மட்டும் காசை கொடுக்குறியா, கவர்மெண்ட்டு காசு கொடுக்குறான், நான் வந்து உன் காட்டில் வேலை செய்கிறேன், அது ஒழுங்கு. அதாவது பார்த்திங்கன்னா அது ஒரு வேலை களை வெட்டுற வேலைன்னு வச்சுக்கிங்களேன். களை வெட்டுற வேலையை கரெக்டாக வெட்டிட்டு போனால் இப்படி தான் கொத்திக்கிட்டு போவான். அதாவது பார்த்திங்கன்னா 4 மணி நேரமும் சேர்ந்து ஒரு மணியே உள்ள களை வெட்டி முடியல. ஓகேங்களா? அதுவே நாம் வெட்டினோம் அப்படின்னா அந்த ஒரு மணி நேரத்தில், சாரி அந்த 3 மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 4 கால் நம்ம வெட்டி முடிச்சிருவோம். ஓகேங்களா? 4 கால் 5 கால் கூட வெட்டி முடிச்சிருவோம். ஸோ இப்படி வேலை செய்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு தான். அந்த ஒரு கால் கூட வெட்டலை அப்படிங்கிறதே வேஸ்ட்டு தான். அவ்வளோ காசு எதுக்கு கொடுத்து அவங்கள அந்த ஒரு கால் வெட்ட வைக்கணும்? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நாமளும் பாதி காசு கொடுக்கணும் அதில். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ராக்டிக்கலாக ரொம்ப டிஃபிகல்ட் அண்ட் இதெல்லாம் யாரும் பண்ணவும் முடியாது. இல்லை அப்படி போனோம்னா காட்டுக்காரங்களுக்கு அவங்களுக்குமே சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்கள் அப்பா மூட்டு காசா நீ என்ன அவுத்து விட்றதா அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேச்சுகள் கெட்ட வார்த்தைகள் எல்லாமே வந்து அடே சாமி போதுண்டா அப்பா அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தையே முடிச்சுட்டாங்க. இந்த ஏரி வேலை செய்கிறவங்கள விவசாய பணிகளுக்கு ஈடுபடுத்துங்க அப்படின்னு சொல்கிறத வந்து பார்த்திங்கன்னா 100% ஒத்துக்க மாட்டோம். அது வந்து ஏகப்பட்ட சண்டைகள் ஏகப்பட்ட சச்சரவுகளை தான் கொண்டு வந்து முடிக்கும். அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லான வேவாக இருக்காது. சப்போஸ் அது சக்ஸஸ்ஃபுல் வேவாக போகணும் அப்படின்னா அந்த காசை விவசாயிகளை பார்த்திங்கன்னா அந்த காட்டுக்காரங்க வந்து இவங்களுக்கு கொடுத்துட்ற மாரி அந்த அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த 300 ரூபா காசு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபார்மர் அக்கௌண்ட்டுக்கு போகிற மாதிரி வந்துருச்சு அப்படின்னா க்ளீனாக வேலை முடிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த விவசாயி வந்து அவன் வேலை செஞ்சால் தான் அந்த காசை கொடுக்க போகிறான், இல்லைனா காசு கொடுக்க போகிறது இல்லை. ஓகேங்களா? இவங்க அவன் கவர்மெண்ட்லேருந்து வர காசு வந்துடும், இவன் இவங்களுக்கு கொடுக்கணுமா வேணாமா முடிவு பண்ணுறது விவசாயி. அப்படி ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லி 100 நாள் வேலை செய்கிறவங்க விவசாய பணிகள் கொண்டு வந்தாலும் கரெக்டாக வேலை நடக்கும், ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அப்படி இல்லைனா டோட்டலாக வேஸ்ட் ஆகிடும். ஓகே, உங்களுக்கு கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.